ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் Kanchi வாசாய வத்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பெரியரி தியாகராஜன் அப்படிங்கிறவர் பற்றி நம்ம பார்க்குறோம். அதாவது இவர் பிக்ஷாவந்தனம் பண்ண போகிறார். பிக்ஷாவந்தனத்துக்கு என்னென்னலாம் கொடுத்தா சிறப்புன்னு Periyava ஒரு பண்டிதர்கிட்ட கேட்டு சொல்ல வச்சிருக்கார். அதை இவர் காதலை வாங்கியிருக்கார். இதெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறார். எப்படி கொடுக்கறது, காஞ்சிபுரத்தில் எப்படி தயார் பண்ணுறதுன்னு யோசிக்கிறார். அப்போ அவருடைய உறவினர் ஒருத்தர் ஞாபகத்துக்கு வர்றார். அவர் பேர் பத்மநாபன்னு பேர். ஜெயேந்திர பெரியவாளோட ஒன்றா படித்தவர். சில பாடசாலையில் சில விஷயங்களை ஒன்றா படித்தவர் பத்மநாபன் அப்படிங்கிறவர். காஞ்சிபுரத்தில் கொல்லாச்சத்திரம் பக்கத்தில் நினைக்கிறேன், அந்த இடத்துல அவர் வீடு. அவரோட ஞாபகம் வருது, இவரோட சொந்தக்காரர். சரி, அவர்கிட்ட போய் கேட்போம். அவாத்தில் இன்னைக்கு ராத்திரி தங்கிட்டு கார்த்தால வெடிகார்த்தால குளிச்சுட்டு கடைக்கு போய் பொருள்லாம் வாங்கி, அப்பெல்லாம் கடையெல்லாம் சீக்கிரம் திறந்துடுவாள். இந்த காலத்தில் மளிகை கடையெல்லாம் ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா கிராமங்கள்லாம் 6 மணிக்கு திறந்துடுவான் மளிகை கடை. இப்போல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னு சொல்கிறோம், அதெல்லாம் திறக்கிறதுக்கு 7, 8, 9 ஆறுது. அது திறந்துடுவா சீக்கிரம். அவர் சொல்கிறார், யார் தியாகராஜன், நான் கார்த்தால போய் கடையில் இந்த பருப்பெல்லாம் வாங்கிட்டு வர்றேன், நீ குளிச்சுட்டு ரெடியாரு, எந்திரத்தில் போட்டு அவத்தில் ஒரு எந்திரத்துக்கு 2 எந்திரம் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும், எல்லாம் நானும் மடியாக உட்காந்து அரைச்சிக்கிறேன், நீயும் உட்காந்து மடியாக அரைச்சிக்கலாம். நம்ம ஆற்றுல வந்திருக்காளே, பல பேர் வந்திருக்கா, பல லேடிஸ்லாம் வந்திருக்கா, 9 பேர் வந்திருக்கா. பெரியரி தியாகராஜனோட Periyava தரிசனத்துக்கு வந்திருக்கா. அவள்லாம் வச்சு நம்ம அரைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து மடியாக அரைச்சி பெரிய பெரிய டப்பாக்கள், கடல மாவு, பைத்த மாவு, உளுத்த மாவு, இத்தியாதிகள் மாவுகள்லாம் போட்டு பிக்ஷாவந்தனம் என்ன நேரம் சொன்னாரோ அந்த நேரத்துக்கு மடத்துக்கு எடுத்துன்னு போகிறார்.
Periyava உட்காந்துருக்க. இவா குடும்பம் அப்படியே ஸ்ரத்தையாக போய் Periyavaளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு Periyava பிக்ஷாவந்தனத்துக்காக வந்திருக்கோம்னு சொன்ன உடனே அந்த பொருட்கள்லாம் Periyava பார்க்குறார். இந்த பொருட்கள்லாம் பார்க்குறார். ஒன்று ஒன்றும் பார்த்துட்டு Periyava அந்த பெரிய பெரிய டப்பாக்கள் இருக்கு பற்றில, கடல மாவு, பயத்த மாவு, உளுத்த மாவு, அதை பார்த்துட்டு அதெல்லாம் என்ன சம்புடங்கள், பெரிய பெரிய பாத்திரமாக இருக்கே, அதில் என்ன வச்சிருக்கே அப்படின்னு கேட்கிறார். Periyava அதில் கடல மாவு, பயத்த மாவு, உளுத்த மாவு, இந்த மாவு, இந்த மாவு அப்படிங்கிற. Periyava கேட்கிறானா, ஓ நேத்திக்கு நீ அப்போ இருந்தோ இல்லையோ, அப்போ நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேனே, ஒரு பிக்ஷாவந்தனன்னா என்னென்ன ஒரு சன்னியாசிக்கு கொடுத்தால் விசேஷம் நான் கேட்டேனே, அதை நீ கேட்டுட்டியோ அப்படிங்கிறாராம். அவர் கேட்டு செய்யணும்னு தான் Periyava பண்ணியிருக்கார். ஒரு காரியத்தை செய்கிறோன்னா அதில் ஒரு ஃபுல் இன்வால்மெண்ட் இருக்கணும். அதை ஈடுபாடுன்னு சொல்லுவோம். ஒரு ஆஃபீஸில் நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா ஒரு 10லேருந்து 5 வரைக்கும் ஆஃபீஸ் டைம் அப்படின்னா அந்த டயத்தில் நம்மளோட பர்சனல் எதையும் பார்க்கக்கூடாது. நம்ம ஒரு 5-6 தடவை டீ சாப்பிட போகக்கூடாது. நம்ம ஃபோனை வச்சுட்டு ஒரு ஃபோன் கால் எடுத்தோம் அப்படின்னா 15 நிமிஷம் 20 நிமிஷம் பேசிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு 10லேருந்து 5 வரைக்கும் ஒரு இடத்துல நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு உண்டான சம்பளத்தை தான் அந்த முதலாளி நமக்கு தர்றார். அந்த இடத்துல நம்ம விசுவாசமாக இருக்கணும் இல்லையா? சொல்கிறோம் இல்லையா, நல்ல சாப்பாடு, நல்ல சாத்விகமான உணவு, நல்ல ஹைஜீனிக்கான பொருட்கள் சாப்பிட்டா உடம்பு செரிக்கும் அப்படிங்கிறோம். உடம்பு செரிக்கும்னு சொல்கிறோம். அது போல நாம் நல்ல விதத்தில் உழைச்சி அந்த காசை வாங்கினாத்தான் அந்த காசு நமக்கு ஒட்டும். நம்ம முதலாளியை ஏமாத்தினோம் அப்படின்னா அந்த காசு நமக்கு நிற்காது. ஏமாற்றக்கூடாது, சிரத்த இருக்கணும். அதைத்தான் சிரத்தன்னு சொல்லுவோம். இங்க பாருங்க, mahaperiyava என்ன பண்றார்? பிக்ஷாவந்தன்னு சொல்றியே, அந்த பிக்ஷாவந்தனத்துல சன்னியாசிகளுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணு, அது உனக்கு கூடுதல் புண்ணியம், உனக்கு விசேஷம், உன்னோட சந்ததிகளுக்கு நல்லதுன்னு Periyava சொல்லும் விதமாக நடத்தியிருக்கார் நேற்றைய நிகழ்வு. ஓ, நான் சொன்னேனே, அதை வச்சு எல்லாம் தயார் பண்ணி கொண்டு வந்துட்டியோ, எப்படி முடிஞ்சது உன்னால காலங்கார்த்தால? நீ வண்ணாரப்பேட்டையிலேருந்து வந்த, இங்கே காஞ்சிபுரத்தில் என்ன பண்ணினேன்னு கேட்ட உடனே அவர் சொல்கிறாராம், என்னோட சொந்தக்காரர் பந்து ஒருத்தர் பத்மநாபன்னு பேர், அவர் கொல்லாச்சத்திரம் பக்கத்தில் இருக்கார், அவாத்தில் தங்கி எல்லாத்தையும் தயார் பண்ணின Periyava காலங்கார்த்தால சீக்கிரம் இருந்து பொருட்கள்லாம் வாங்கி தயார் பண்ணினேன்னு சொன்ன உடனே Periyava அந்த டப்பாவெல்லாம் பார்த்துட்டு, இதெல்லாம் வாங்கிறதுக்கு உனக்கு சுமாராக ஒரு 300 ரூபாய் இருக்குமோ அப்படிங்கிறாராம். எப்போ? இதெல்லாம் பல வருடங்களுக்கு முன்னால். அப்பவே ஒரு 300 ரூபாய் செலவு பண்ணி இத்தனை பருப்புகளை அத்தனை கிலோ கணக்கில் வாங்கி அரைச்சு மாவா கொண்டு போறார். அவருக்கு ஆச்சரியம் தியாகராஜனுக்கு. கிட்டத்தட்ட 300 ரூபா சொச்சந்தான் ஆச்சு. ஆமாம் Periyava, 300 ரூபா சொச்சந்தான் ஆச்சு அப்படிங்கிறார். அந்த பிக்ஷாபந்தன பொருட்கள் அத்தனையும் mahaperiyava ஏத்துண்டு அவருக்கு பிரசாதம் அன்றைக்கு கொடுத்தார். எப்படி பாருங்க, அதனுடைய முழு பலனையும் Periyava அவருக்கு கொடுக்குற. அதுதான் சிரத்தன்னு சொல்லுவோம். சிரார்த்தம் அப்படின்னா என்ன? சிரார்த்தம்ங்கிறது எதுலேருந்து வந்த வார்த்தைன்னா சிரத்தையிலேருந்து வந்தது. நம்ம இறந்து போன அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ முன்னோர்களுக்கோ நாம் சிரார்த்தம் செய்யும் போது நம்ம கிட்ட சிரத்த இருக்கணும். சிரத்தன்னா அக்கறை. அவர்களுக்கு சிரார்த்தம் செய்கிற அன்னைக்கு அன்றைய தினம் நாம் எதுவும் கார்த்தால சாப்பிடக்கூடாது. அந்த சிரார்த்தம் முடிந்த பிறகு பிராமணர்களுக்கு போஜனம் கொடுத்த பிறகு எல்லாம் முடிஞ்ச பிறகுதான் நம்ம உட்காந்து சாப்பிடணும். அன்னைக்கு எக்ஸ்ட்ரா வேலை, அந்த ஃபோனில் பேசுறது, ஆஃபீஸில் ஒரு அரை மணி நேரம் நான் ஒரு கால் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் அந்த டைவர்ஷன் நமக்கு அன்னைக்கு கூடாது. அதுக்கு பேர் தான் ஸ்ரத்தன்னு பேர். அதனால தான் சிரார்த்தம்னு பேர். இங்கே பாருங்க, Periyava அவருக்கு ஒரு பரிபூரணமான அனுகிரகத்தை கொடுத்துட்டு, நீ இவ்வளோ தூரம் பண்றியே, ஆசைப்பட்டு பண்றியே, இதற்கான பலனை உனக்கு நான் முழுமையாக கொடுக்கணும்னு Periyava பெரியரி தியாகராஜனுக்கு கொடுத்தார். பிக்ஷாவந்தனம்னா இதுதான் பிக்ஷாவந்தனம். அடுத்த நிகழ்வில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.